இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினால் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு இருபது. இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும். Revelation chapter twenty-two verse twenty. He who testifies to these things says, surely I am coming quickly. Amen. Even so, come Lord Jesus. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே மெய்யாகவே வருகிறேன் என்று சொன்ன தேவன் இன்னும் ஏன் வரவில்லை என்று அநேகர் காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் என் வேதம் சொல்கின்றது, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறாராம். ஆமேன். கர்த்தருடைய வருகை ஏன் தாமதமாய் இருக்கிறது என்றால், இதுவரைக்கும் தங்களுடைய இருதயத்தை தேவனுக்கு ஒப்பு கொடுக்காத, ரட்சிப்பு அடையாத, மனம் திரும்பாத இருக்கிற ஒவ்வொருவரும் இந்த நாளில அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கிற ஒவ்வொருவரையும் அவர் நிச்சயமாய் இந்த நாளில ரட்சிப்பார். வேதம் சொல்கின்றது, நீங்களும் நானும் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி நம்முடைய நாட்களை எண்ணும் அறிவை நமக்கு அவர் போதிக்கும்படியாய் விரும்புகின்றார். ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொழுதே இதுவரைக்கும் இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளாவிட்டால், இதுவரைக்கும் மனம் திரும்பாத இருதயம் உள்ளவர்களா நீங்கள் இருப்பீர்கள் என்றால், இந்த நாளிலே உங்களுடைய இருதயத்தை தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். இயேசுவினிடத்துல அவருடைய சீஷர்கள் இவ்விதமாய் கேட்டார்கள். இயேசு ஒலிவமலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்திலே தனியே வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். ஏமேன். நாங்களும் இந்த நாளிலே தேவனிடத்தில் இதைத்தான் நாம் அநேக நேரங்களிலே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, நீர் எப்பொழுது வருவீர்? என்னுடைய வேதனைகள், என்னுடைய பாடுகள், என்னுடைய துக்கங்களுக்கு முடிவில்லையே என்று நாம் கலங்கிக் கொண்டிருக்கிறோம். வேதம் சொல்கிறது, ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று. ஏமேன். நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்கு அறிவிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒவ்வொருவரும் கர்த்தரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமேன். அவர் நம் ஒவ்வொருவருக்காகவும் இரத்தத்தை சிந்தினதற்கு ஒரே ஒரு காரணம், ஒருவரும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதின் ஒரே ஒரு நோக்கம்தான். எனக்கு அன்பான தேவஜனமே, நாம் என்ன செய்ய வேண்டும்? விழித்திருக்க வேண்டும். நாம் அவருடைய வருகைக்காய் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அவருடைய வருகைக்காய் நாம் எதிர்பார்ப்புடன் காத்திருக்க வேண்டும். அவருடைய வருகைக்காய் நீங்கள் நானும் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று என் வேதம் சொல்கின்றது. மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி நான்கிலே நாம் வாசிக்கிறோம், நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள் என்று. ஆமேன். அந்த நாளையும் அந்த நாழிகையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள் என்று. என் அன்பான தேவச்சனமே, இந்த நாளிலே நம்முடைய இருதயத்தை நாம் ஒப்புக் கொடுப்போமா? நாம் விழித்திருக்க வேண்டும். உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடினாலே விழித்திருங்கள் என்று வேதத்திலே புத்தியுள்ள கன்னிகைகள், புத்தி இல்லாத கன்னிகைகளை குறித்து நாம் வாசிக்கிறோம். எனவே நாம் புத்தியுள்ள கன்னிகைகளாய் நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் எப்பொழுதும் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளவும் எப்பொழுதும் நீங்களும் நானும் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அவருடைய வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட விழித்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நீங்களும் நானும் காத்திருக்க வேண்டும். தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடு காத்திருக்க வேண்டுமாம். அவருடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட நாம் காத்திருக்க வேண்டும். கடைசியாய் ஜாக்கிரதையாய் நாம் இருக்க வேண்டுமாம். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று. ஆமேன். இந்த நாளில் நம்ம அர்ப்பணிப்போமா? கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே ரட்சிப்பாராக. உங்கள் நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய வருகையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ளப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.